Mahanadi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே யமுனா தன்னுடைய அக்கா காவேரியை பற்றின விஷயத்தெல்லாம் விஜய் கிட்ட சொன்னதை கேட்டு விஜய் ரொம்பவே அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல், என்ன இந்த யமுனா அவளோட அக்காவை பற்றி என்கிட்ட சொல்கிறோன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம காவேரியை பற்றி என்கிட்டயே தப்பு தப்பால சொல்லிட்டு இருக்கா. இந்த விஷயம் மட்டும் காவேரிக்கு தெரிஞ்சா அவ மனசு எவ்வளோ வேதனைப்படுவா. தன்னுடைய தங்கச்சிக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் காவேரி எவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணிட்டு என்னையே கல்யாணம் பண்ணியிருக்கா. இந்த விஷயம் தெரியாம யமுனா இப்படி பேசுறதுலாம் பெரிய தப்பு. இன்னொரு தடவை யமுனா மட்டும் இப்படி என்கிட்ட காவேரியை பத்தி தப்பு தப்பா பேச வந்தா நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு விஜய். இன்னொரு பக்கம் காவேரி யமுனாவை நினைச்சு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. என் தங்கச்சி யமுனா என்ன நம்பாம நான் ஏதோ தப்பு பண்றேன்னு நினைச்சு என்னை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாளே. என் குடும்பத்துக்காகவும் என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் விஜயை நான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். ஆனால் என் தங்கச்சி யமுனா என்னையே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னையே சந்தேகப்படும் போது என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. நான் எவ்வளோ எடுத்து சொன்னாலும் அதை யமுனா புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி மனசுல ரொம்பவே கலங்கி அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்குமே காரணம் என் வீட்டுக்காரர் விஜய் தான். இந்த விஜய் மட்டும் நிவின் கிட்ட இப்படியெல்லாம் பேசாமல் இருந்தா என் தங்கச்சி யமுனாவும் என்னை தப்பாக நினச்சிருக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லி இங்கே விஜய் பேசின பேச்சையும் இங்கே யமுனா தன்னை சரியாக புரிஞ்சிக்காம சந்தேகப்படுறாளே அப்படின்னு நினச்சி பார்த்து காவேரி என்ன பண்ணனு தெரியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்த காவேரி ரூமுக்கு போனதோட சரி, சாப்பிட்றதுக்கு கூட கீழே இறங்கி வரவே இல்லை. இங்கே ஆஃபீஸ்க்கு போன விஜயும் என்ன ஏதுன்னு ஒன்றும் விசாரிக்க மாட்டேங்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமா, என்ன ஏதுன்னு தெரியலையே, காவேரியோட முகமும் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு தாத்தா ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த விஜய் தாத்தா கிட்ட, என்ன தாத்தா காவேரி வீட்டுக்கு வந்துட்டாளா, ரூம்ல தானே இருக்கா அப்படின்னு கேட்க, அதுக்கு தாத்தாவும் என்ன விஜய் இதெல்லாம், காவேரியை நீ ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போகணும்னு தெரியாதா, நீ போகும்போது காவேரியவும் கூட கூப்பிட்டு போனா அவ கொஞ்சம் நல்லா ஆறுதலா இருப்பாள்ல, என்ன ஆச்சுன்னு தெரியல, ரூமுக்கு போன காவேரி கீழே இறங்கி வரவே இல்லை, உங்க ரெண்டு பேர் கடையிலையும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு தாத்தா கேட்க, உடனே விஜய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, ஏதோ காவேரி கொஞ்சம் அப்செட்டா இருக்கா, என்ன ஏதுன்னு தெரியல, நான் விசாரிச்சுட்டு எப்படியாவது காவேரியை சமாதானப்படுத்தி சாப்பிட கீழே கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போறாரு விஜய். இங்க கங்கா ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. இந்த காவேரிக்கும் யமுனாவுக்கும் அப்படி என்னதான் ஆச்சு, எதுக்கு யமுனா காவேரி மேல ரொம்ப கோவமா இருக்க மாதிரி நடந்துக்கிறா, எக்ஸாம் எழுத போகவே மாட்டேன்னு சொன்ன யமுனாவை காவேரி அப்படி என்னதான் சொல்லி மனசை மாத்துனா, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருக்கா இல்ல சந்தோஷமா தான் இருக்காங்களான்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க கங்கா. இங்க ரூமுக்கு போன விஜய் காவேரி ஓரமா உட்காந்து ரொம்ப நேரமா அழுதுட்டு இருக்கிறத பாக்குறாரு. என்ன ஏதுன்னு தெரியல. காவேரி என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லவும் மாட்டேங்கிறா. ஆனா ஏதோ மனசுடைஞ்சு அழுதுகிட்டே இருக்காளே, போய் விசாரிப்போம், உண்மையை சொன்னா போச்சு, சொல்லலைன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ண விஜய், என்ன காவேரி எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்க, என்ன விஷயம்னு என்கிட்ட கூட சொல்ல மாட்டியா, உன் மனசுல இருக்கிறத என்கிட்ட நீ சொன்னா தானே தெரியும், என்ன காவேரி கொஞ்சம் அழுகையை நிப்பாட்டி என்கிட்ட சொல்லேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு காவேரி என் மனசுல இருக்க எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னா உங்களால தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா நீங்க அப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கீங்க. நான் இப்ப இவ்வளோ மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்க மட்டும்தான். என் மேல நீங்க உண்மையாவே அக்கறையா இருக்கீங்கன்னு நினைச்சுதான் இத்தனை நாள் நான் உங்க மேல பாசம் காட்டிட்டு இருந்தேன். உங்களை விட்டு பிரியவே கூடாதுன்னுலாம் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா என்னை பத்தி நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்க, என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நீங்க நிவின் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தானே எனக்கே தெரிய வருது அப்படின்னு சொல்லி கேட்க உடனே விஜய், என்ன காவேரி, நான் உன்னை பத்தி நிவின் கிட்ட சொன்னேன்னா அப்படி எதுவும் எனக்கு ஞாபகமே இல்லையே அப்படின்னு சொல்ல அதுக்கு காவேரி அழுதுகிட்டே, என்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நிவின் கிட்ட என்னை பத்தி நீங்க என்னெல்லாம் சொல்லியிருக்கீங்க? ஆமா, நிவின் கிட்ட தேவையில்லாம என்னை பத்தி பேச வேண்டிய அவசியம் இப்ப என்னங்க வந்தது? நீங்க சொன்ன ஒரு வார்த்தையால நிவின் மட்டும் இல்லாம என் தங்கச்சி யமுனாவும் என்னை எவ்வளோ பெரிய தப்பு பண்றவன் நினச்சிக்கிட்டு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசி என்னை அவமானப்படுத்துறான்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க வேணும்னா நாம ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்ட இந்த அக்ரிமெண்ட் கல்யாணத்தை ரொம்ப சாதாரணமா நினைக்கலாம். ஆனா நான் நிவினை மறந்துட்டு உங்களை மட்டுமே நேசிச்சு தாங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா நீங்க இன்னும் அஞ்சாறு மாசம் தானே காவேரி இங்க இருப்பா, அதனால நிவின் கிட்ட காவேரியை பத்தி என்ன வேணாலும் சொல்லலாம்னு நீங்க யோசனை பண்ணிட்டீங்கல்ல. என்னோட வாழ்க்கையை பத்தியும் என்னோட என்னோட மனசை பத்தியும் நீங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைல்ல அப்படின்னு காவேரி அடுக்கடுக்கா இங்க விஜய் கிட்ட சொல்ல அப்பதான் விஜய்க்கு யோசனையே வருது. சாரி காவேரி, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, நிவின் கிட்ட ஏதோ தெரியாம ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். நான் மனசார நிவின் கிட்ட உன்னை பத்தி அப்படி பேசவே இல்லை காவேரி அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு காவேரியும், நானும் அப்படிதாங்க நினைச்சேன், இத்தனை நாள் என்கிட்ட உண்மையான பாசம் காட்டுறீங்க, ரொம்ப அக்கறையா என்கிட்ட நடந்துக்கிறீங்க, நீங்க என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க, என்னை ஏத்துக்கிட்டீங்க, வாழ்நாள் முழுக்க உங்க கூட தான் நான் சந்தோஷமா வாழ போறேன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இன்னும் நாலஞ்சு மாசம் கழிச்சு நான் இந்த வீட்டை விட்டே வெளியில போயிருவேன். அப்புறமா என் வாழ்க்கைய நான் நிவின் கூட வாழலான்னு நீங்க யோசிச்சதுக்கு அப்புறமா நான் இன்னும் ஏங்க இந்த வீட்டில் இருக்கணும்? உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துல உள்ள எல்லாருக்காகவும் நான் எவ்வளவோ அனுசரணையா போயிருக்கேன், பாசமா நடந்திருக்கேன், நீங்க சொன்ன மாதிரிலாம் நடிச்சேனே. ஆனாலும் என் மனசை நீங்க புரிஞ்சுக்கல. நான் உண்மையாவே உங்களை விரும்பி தாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா நீங்க என்ன அப்படி நினைக்கவே இல்லையே. அது மட்டும் இல்லாம எப்படியும் நாலஞ்சு மாசம் கழிச்சு இந்த வீட்டை விட்டு நான் போக தானே போறேன், அதுக்கு நான் இப்பயே போயிடலான்னு தாங்க முடிவெடுக்கிறேன். ஏன்னா நாலஞ்சு மாசம் கழிச்சு நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனா என் வாழ்க்கையை பத்தி முடிவெடுக்க உங்களுக்கும் நிவினுக்கும் யாருங்க உரிமையை கொடுத்தது? இந்த வீட்டை விட்டும் உங்களை பிரிஞ்சும் நான் என்னைக்கு போறேனோ அன்னைக்கே இந்த உலகத்துல வாழ்ற ஆசையே எனக்கு இல்லாம போயிடும். ஏன்னா என் உயிரா இருக்கிற உங்களை விட்டு பிரியும் போது நான் மட்டும் எப்படிங்க சந்தோஷமா வெளியில உயிரோட வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படி காவேரி ஒவ்வொரு வார்த்தையும் பேச பேச இங்க விஜய்க்கு தாங்கவே முடியல. காவேரி என் மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கா, எனக்கும் காவேரியை விட்டு பிரிய மனசே இல்லை. ஆனாலும் காவேரியை போகாத, என்னை விட்டு பிரிஞ்சு போகாதன்னு சொல்லவும் மனசு வர மாட்டேங்குதே. ஒரு பக்கம் வெண்ணிலா, இன்னொரு பக்கம் காவேரி. என்னால் வெண்ணிலாவையும் மறக்க முடியல, காவேரியவும் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியலையே. இப்படி காவேரி வருத்தப்பட்டு அழுகிறதுக்கு நானே ஒரு விதத்துல காரணமாயிட்டேனே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு விஜய். இங்க காவேரி உடனே விஜயை பார்த்து, நீங்கள் நிவின் கிட்ட என்னென்னவோ சொல்லிட்டீங்க, ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்ச யமுனா என்ன தப்பாக நினைக்கிறா அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? யமுனா என்னை பற்றி பேசுகிற பேச்செல்லாம் என்னால் காது கொடுத்து கேட்கவே முடியலங்க. நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு அந்த நிவினை தான் விரும்புகிறேனா அப்படின்னு என் தங்கச்சி யமுனா என்னை பற்றி தப்பு தப்பாக யோசனை பண்ணிட்டு இருக்கா. என்னதான் யமுனா என் தங்கச்சியாகவே இருந்தாலும் எவ்வளோங்க பொறுத்து போக முடியும்? இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தானே. நிவின் கிட்ட எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்திருந்தா எனக்கு என் தங்கச்சிக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய அவமானம் கிடச்சிருக்காதுல்ல. உங்களால் பாருங்க, என் தங்கச்சியும் என்னை புரிஞ்சிக்கல, எங்கள் வீட்டில் உள்ள யாரும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி நான் அழுகிறது மட்டும்தான் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்குது போல அப்படின்னு சொல்லி காவேரி கலங்கி அழுகுறாங்க. உடனே விஜய் காவேரி கிட்ட, எனக்காக நீ அழுகாத காவேரி, ஏதோ ஒரு விஷயத்த மனசுல போட்டு தான் நீ இப்படி அழுதுட்டு இருக்க, வருத்தப்பட்டுட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்னால தான் நீ இப்படி அழுகுறன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்னால தாங்கவே முடியல. நான் என்னவோ உனக்கும் உன் தங்கச்சி யமுனாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, யமுனாவை நினைச்சுதான் நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு யோசனை பண்ணேன். ஆனா நீ வருத்தப்படுறதுக்கு காரணமாவே நான் தான் இருந்திருக்கேன்னு நீ சொல்ல போய் தான் எனக்கே தெரிய வந்தது. இனியும் நீ அழுகிறதுக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன். நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போகவும் வேண்டாம், இந்த அக்ரிமெண்ட் கல்யாணத்தின் மூலமா நீயும் நானும் பிரியவும் வேண்டாம். நான் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனா உன்னை பிரிஞ்சு நான் மட்டும் எப்படி காவேரி தனியா வாழ்ந்துருவேன்னு நீ எதிர்பார்க்கலாம். உன்னோட அருமை நீ கூட இருக்கும்போது எனக்கு தெரிய மாட்டேங்குது காவேரி. ஒரு நாள் நீ ஆஃபீஸ் வரலனா கூட நான் உன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறேன். என்னால் எந்த வேலையும் சரிவர செய்ய முடியல. உன்னை பார்த்து உன்கிட்ட சந்தோஷமா மறுபடியும் பேசுற வரைக்கும் என் மனசெல்லாம் உன்னையே தான் தேடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் என்னதான் பேசினாலும் உன்னை என்னதான் கோவப்பட்டாலும் என்னால் உன்னை பிரிஞ்சு வாழவே முடியாது அப்படின்னு கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு விஜய். உடனே காவேரி, இந்த அழுகையை நான் நம்பலாமா விஜய்? ஒவ்வொரு தடவையும் நீங்கள் என் மேலே காட்டுற பாசத்தையும் பரிவையும் பார்த்து நீங்கள் உண்மையாகவே என்னை நேசிக்கிறீங்க, காதலிக்கிறீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் உங்கள் மனசில் இருக்க எல்லாமே நீங்கள் நிவின் கிட்ட பேசினதுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரிய வந்தது. ஆனால் நானும் உங்களை உண்மையாகவே நேசிக்கிறேனே, அப்புறம் என்னால் மட்டும் எப்படி உங்களை பிரிஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியில் போக முடியும்? என்னோட கல்யாணம் அக்ரிமெண்ட் கல்யாணமாகவே இருந்தாலும் உங்கள் கூட தான் வாழ்நாள் முழுக்க வாழ ஆசைப்படுறேனே தவிர்த்து உங்களை பிரிஞ்சு போக நான் ஒரு நாள் நினச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி தாங்க முடியாத காவேரி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜய் கண் கலங்கி நிற்கிறத பார்த்து காவேரிக்கு தாங்க முடியல. நான் பேசின பேச்சால பாவம் விஜய், அவரும் கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டாரே. என்னால் விஜய் என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணுமே தவிர்த்து இப்படி அழவே கூடாது. நான் இந்த வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த வீட்டில இருந்து வெளியில போனாலும் சரி, எப்பயுமே விஜய் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச காவேரி அங்கே ஓடி போய் விஜயை கட்டி அணைக்கிறாங்க. உடனே விஜய் அழுதுகிட்டே காவேரி கிட்ட, நீ என்னை தப்பா நினைக்கல, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டல காவேரி. என்னதான் நான் உன்னை திட்டினாலும் என்னதான் உன்னை நான் பேசினாலும் என் மனசுல இருக்கிறது நீ மட்டும்தான் காவேரி. நான் உன்னை விட்டு பிரியணும்னு என்னைக்கும் நினைச்சதே இல்லை, அப்படி நடக்க போறதும் இல்லை. அப்படி நீ என்னை விட்டு பிரியணும்னு நினைச்சா அன்னைக்கு நான் உயிரோட இருக்க போறதும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்றதை கேட்டு காவேரி கதறி அழுகுறாங்க. இங்க விஜய் காவேரி கிட்ட, உன் தங்கச்சி வேணா உன்னை தப்பு தப்பா நினைக்கலாம், அவ என்ன வேணாலும் பேசலாம், அவ ஏன்னா உன் தங்கச்சி, ஆனா நான் உன்னோட புருஷன்.
யார் என்ன சொன்னாலும் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க போகிறதும் இல்லை, உன்னை நான் சந்தேகப்பட போகிறதும் இல்லை. ஏன்னா உன் மேலே நான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கேன் காவேரி. என்னோட காவேரியை நான் நிவின்கிட்ட அப்படி விட்டு கொடுத்து பேசியிருக்கவே கூடாது. இது என்னுடைய பெரிய தப்பு தான். அதனால தான் இப்போ நீயும் அழுதுட்டுருக்க, நானும் இப்படி கண் கலங்கி போய் நிற்கிறேன். என்னை மன்னிக்க மாட்டியா காவேரி அப்படின்னு மெதுவாக கண் கலங்கிக்கிட்டே விஜய் கேட்க, அதுக்கு காவேரியும் உங்களை நான் மன்னிச்சு மனசார ஏற்றுக்க போய் தாங்க உங்களை இப்படி இறுக்கமாக கட்டி அணைச்சிட்டு நிற்கிறேன், அதுவுமா உங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. இங்கே விஜயும் காவேரியும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே ஒன்று சேர்ந்து தான் வாழணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இதனால் காவேரி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே விஜயும் என் பொண்டாட்டி காவேரியை நான் யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது, காவேரி எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி மனசளவில் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு.